ராகுல் காந்தியை கீழே தள்ளியது தொடர்பான காங்கிரசின் புகாரின் மீது நடவடிக்கை இல்லை என எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். ராகுல் காந்தியின் மீது பாஜக FIR போடுவதாக அறிவித்திருப்பது குறித்த பத்திரிகையாளரின் கேள்விக்கு திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் எம்பி கனிமொழி பதிலளித்துள்ளார். பாஜகவினர் ராகுல் காந்தியை உள்ளே செல்ல விடாமல் தடுத்து அவரை கீழே தள்ளியதாக கனிமொழி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காங்கிரஸ் புகார் அளித்த நிலையில் இன்னும் FIR பதியப்படவில்லை என்றும், அவைத் தலைவரிடம் புகார் தந்த பின்னரும் நடவடிக்கை இல்லை என்றும் கனிமொழி பதிலளித்தார். வயநாடு நாடாளுமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி தவறான விவரங்களை அளித்திருப்பதாக பாஜக வேட்பாளர் நவ்யா ஹரிதாஸ் கேரள உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். பிரியங்கா காந்தி தாக்கல் செய்த வேட்புமனுவில் தனது உண்மையான சொத்து விவரங்களையும் குடும்ப உறுப்பினர்களின் உண்மையான சொத்து விவரங்களையும் மறைத்து தவறான தகவல்களை அளித்துள்ளதாக நவ்யா ஹரிதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தவறான தகவல்களை அளித்த பிரியங்கா காந்தி மீது நடவடிக்கை எடுக்கவும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.